உடல் மாற்றங்களையும் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னர் இன்றைக்கு அறிவியல் பூர்வமாக தொழில்நுட்ப ரீதியாக எவ்வளவோ வளர்ச்சியை நாம் பெற்றிருந்தாலும், ஆனால் இந்த மார்க்கம் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னர் மனிதர்கள் எவ்வாறு வாழ வேண்டும், வாழ்வியல் முறையில் உணவு முறைகளை எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது பற்றியெல்லாம் இந்த இஸ்லாம் மார்க்கம் தெரிவித்திருப்பது, அதை நாம் தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதனை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். அப்படிப்பட்ட இந்த தருணத்தில், இந்த நோன்பு நேரத்தில் நோன்பாளிகளுக்கு சகர் உணவு ஏற்பாடு செய்து சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்ற கலகலப்பு நண்பர்கள் குழுமத்திற்கும், இந்த நிகழ்விற்கு உற்ற துணையாக தொடர்ந்து அவர்களுக்கு ஆதரவளித்து வருகின்ற குவைத்தினுடைய முன்னணி தொழிலதிபர்களில் ஒருவரான பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் ஹைதர் அலி அவர்களுக்கும், இன்னும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய தமிழ் தொழிலதிபர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் குவைத் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற இனமான தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ரமலான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.